ஏய் சங்கர்,
சங்கர், என்னடா என்னடா கோலம் இதெல்லாம்? ஏன்டா இப்படி இருக்க?
அம்மா, ஒன்றும் இல்லைம்மா, உங்களையெல்லாம் பார்க்கணும் போல தோணுச்சு, அதுதான் வந்தம்மா.
ஏய் சங்கர், என்னப்பாச்சு? சட்டையெல்லாம் கசங்கி கிடக்குது, கீழே வந்துட்டியாப்பா?
இல்லப்பா, இல்ல, நானு சாக்கடையில் விழுந்துட்டேன்ப்பா,
ஏ
சாக்கடையில் விழுந்துட்டேன் அப்பா. என்னோட வாழ்க்கையே சாக்கடையில விழுந்துருச்சுப்பா, சாக்கடையில விழுந்துருச்சு அம்மா. அந்த நாத்தத்தை என்னால தாங்க முடியலப்பா.
ஏண்டா ஏண்டா இப்படி எல்லாம் பேசுற?
அம்மா, என்னால வேதனை தாங்க முடியலம்மா. அம்மா, நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சும்மா.
ஐயோ
அம்மா, பசி தாங்க முடியல, உன் கையால கொஞ்சம் சோறு போடுமா.
ஐயோ ஐயோ ஐயோ, பாவி பாவி பாவி, இன்னைக்குன்னு பார்த்து நான் எதுவுமே சமைக்கவே இல்லையடா. தங்கம், பழைய சோறு இருக்கு, அம்மா எடுத்துட்டு வரவா?
போதும்மா, உன் கையால பழைய சோறு இருந்தாலும் பரவாயில்லம்மா.
டேய் சங்கர், வாழ்க்கையில பிரச்சனை இருந்தா அதை எதிர்த்து போராடணும்ப்பா. அதை விட்டுட்டு இப்படி குடிச்சா பிரச்சனை தீந்துருமாப்பா? பெத்தமனை பித்து பிள்ளைமனை கல்லுமாங்க. ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அப்பா நான் இருக்கப்பா, நான் இருக்கேன். அழாதப்பா, அழா.
அப்பா, வாழ்க்கையில பிரச்சனை வந்தா சமாளிக்கலாம்ப்பா, ஏத்து போராடலாம். ஆனா எனக்கு பிரச்சனையே வாழ்க்கை ஆயிருச்சுப்பா.
என்ன சாமி, சாப்பிடு சாப்பிடுற.
அம்மா, உங்க கையால சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சும்மா. உங்க கையால சாப்பிட்டாவே தானே ருசியுமா.
முதல்ல பேசாம சாப்பிடுற, பொறுமையா பொறுமையா சாப்பிடு சாமி, பொறுமையா சாப்பிடுற.
காத்தடிச்சா நோகு முன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக. கருப்பசாமி கண்ண குத்து முன்னு சோறூட்டி வளர்த்தீக. ஊரு கண்ணு பட்டுரு முன்னு சுத்தி சுத்தி போட்டீக. கையாலாகாத பிள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீக. அடுத்த ஒரு செம்மத்துல நீங்க என் புள்ளையா பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு ஜென்மத்துல நீங்க என் புள்ளையா பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
அப்பா, நான் ஒன்று கேட்கட்டாமா? அம்மா, நான் ஒன்று கேட்கட்டாமா?
என்னடா கேளுடா.
அம்மா, என்னை எதுக்குமா பெத்த? அப்புறம் ஏம்மா என்னை தனி கொடுத்துன்னு வச்ச?
ஐயோ
டேய் சங்கர், இப்படியெல்லாம் பேசாதப்பா.
அப்பா
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற?
அப்பா அப்பா, இதெல்லாம் எனக்கு பேசக்கூடாதுன்னு தெரியும்பா. ஆனா இப்ப பேசலினா நான் எப்ப பேச மாட்டேன்ப்பா.
ஐயோ என்னடா சொல்ற? எனக்கு புரியல. எனக்கு ஏங்க ஏன் இவன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா? கேளுங்க.
அம்மா, ஒன்றும் இல்லைம்மா, நான் கிளம்புறேம்மா, கிளம்புறேன்.
டேய் டேய் இருடா, சாயந்தரமா போலாம் இரு.
இல்லப்பா, நான் போயிட்டு அப்புறமா வரேன்ப்பா. அப்பா அப்பா, ஒரு பணம் இருந்தா நூத்தம்பது ரூபா கொடுப்பா.
டேய் வேண்டாண்டா, அதையும் வாங்கிட்டு போய் நீ பிராந்தி தாண்டா குடிப்ப.
ஆமாப்பா, அது குடிச்சாதான் நான் நிம் நிம்மதியா வீட்டுக்கு போக முடியும்ப்பா.
நீயாடா நீயாடா இப்படி எல்லாம் இருக்கு? நீ எவ்வளவு நல்லவனா இருந்த, ஏன்டா இப்படி மாறிட்ட?
தப்புதாம்மா, தப்புதான், நான் பேசுறது தப்புதாம்மா. என்ன மன்னிச்சிரும்மா, மன்னிச்சிருங்க அம்மா.
ஐயோ.
அம்மா, எனக்கு என்னமோ பண்ணுதம்மா.
டேய் சங்கர்,
அம்மா,
டேய் சங்கர்,
என்னப்பா
தலைய
என்னமாச்சு?
என்னப்பா ஆச்சு?
தலையெல்லாம் சுத்துதும்மா.
சங்கர் பாரு, எனக்கு
அம்மா அம்மா.
சங்கர், சங்கர் இருமா, இரு லட்சுமி, நான் யாரையா போய் கூட்டு வந்துடுறேன்.
எனக்கு